சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் சுந்தரன் பேரன்பு எய்த படலம் பார்க்கலாம். சுந்தர பேரன்பு எய்த படலம். இறைவனான சொக்கநாதர் வேடுவர் வடிவம் எடுத்து விக்கிரம சோழனின் படையின் மீது அம்புகளை எய்து வங்கிசேகர பாண்டியனை வெற்றி பெற செய்ததை பற்றி விளக்குகிறது. விக்கிரம சோழனின் படையெடுப்பு, பாண்டியனின் வேண்டுதல், இறைவனார் சுந்தரேசன் பெயர் எழுதிய அம்புகளை எதிரி படையின் மீது ஏவி பாண்டியனை வெற்றி பெற செய்தல் ஆகியவை இதில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. சுந்தர பேரன்பு எய்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் திரு ஆலவாய் காண்டத்தில் 50வது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். வங்கிசேகர பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது விக்கிரம சோழன் என்ற சோழ அரசன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். அவனுக்கு உதவியாக வடநாட்டு அரசர்கள் பலர் பாண்டிய நாட்டினை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருந்தனர். சோழனின் படைகள் பாண்டிய நாட்டிற்குள் புகுந்து நீர்நிலைகளை உடைத்தும் பசுக்களை கவர்ந்தும் வியாபாரிகளிடம் கொள்ளையடித்தும் தாக்குதல் நடத்தினார்கள். இச்செய்தியை ஒற்றர்களின் மூலம் அறிந்த வங்கிசேகர பாண்டியன் பாண்டிய நாட்டினை சொக்கநாதரை தவிர யாராலும் காப்பாற்ற இயலாது எண்ணி அவரை சரணடைந்தான். திருக்கோவிலில் நுழைந்த பாண்டியன், எம் தந்தையே, விக்கிரம சோழன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். என்னிடமோ சோழனை எதிர்க்கும் அளவுக்கு படை வலிமை இல்லை. ஆதலால் தாங்கள்தான் பாண்டிய நாட்டினையும் என்னையும் காத்தருள வேண்டும் என வேண்டினான். அப்பொழுது இறைவனார் வானத்தினின்றும் அசரீரியாக, பாண்டியனே, நீ முதலில் சென்று சோழனை எதிர்கொள், யாம் பின்னால் வந்து வெற்றியை உமதாக்குவோம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இறைவனின் திருவாக்கினை கேட்டதும் வங்கிசேகர பாண்டியன் தெளிவடைந்து சோழனை எதிர்க்க புறப்பட்டான். போர்க்களத்தில் பாண்டிய மற்றும் சோழ படைகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போரிட்டன. அப்பொழுது சோழனுக்கு உதவியாக வடநாட்டு படைகள் போர்க்களத்தை அடைந்தன. இதனால் பாண்டியனின் படைகள் சோழனின் படைகளை எதிர்க்க முடியாமல் சிதறி ஓடின. சோழன் போரில் வெற்றி பெற்றோம் என்று சங்கை முழங்கினான். அப்பொழுது சொக்கநாதர் வேடுவ வடிவம் கொண்டு பாண்டியனின் சேனைக்கு தலைவராக சுந்தரேசன் என்ற பெயருடன் போர்க்களத்திற்கு வந்தார். தம்முடைய கணைகளை சோழனின் படைகளின் மீது எய்தார். ஒவ்வொரு அம்பும் சோழப்படையில் 16,000 வீரர்களை கொன்றது. இதனை கண்ட சோழன் ஐயமுற்று, இவ் அம்புகளுக்கு இவ்வளவு வலிமை ஏது என்று எண்ணி அம்பினை ஆராய்ந்த பொழுது அம்பில் சுந்தரேசன் என்ற பெயர் பொறித்திருந்ததை கண்டான். வேடுவ வடிவில் உள்ளவர் சொக்கநாதர் பாண்டியனுக்கு துணையாக வந்துள்ளார் என்பதை உணர்ந்த விக்கிரம சோழன் போர்க்களத்தை விட்டு வெளியேறி சோழ நாட்டிற்கு பயணமானான். அவ்வாறு திரும்பி செல்லும் பொழுது வடநாட்டு அரசர்கள் அவனை தடுத்து நிறுத்தி மீண்டும் போர்க்களத்திற்கு அழைத்து வந்தனர். சொக்கநாதர் மீண்டும் திரும்பி வந்த சோழ படைகளின் மீது அம்புகளை எய்தார்.
இறைவனாரின் அம்புப்பட்டு பல்லாயிரக்கணக்கான வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் மாண்டனர். வடநாட்டு அரசர்களும் இறைவனாரின் அம்புப்பட்டு மடிந்தனர். விக்கிரம சோழன் போர்க்களத்திலிருந்து தப்பித்து ஓடினான். வங்கிசேகர பாண்டியன் போரில் வெற்றி பெற்றான். இறைவனார் பாண்டியனின் வெற்றி புன்னகையை பார்த்து அருள்நகை புரிந்து மறைந்தருளினார். வெற்றி பெற்று திருக்கோவிலுக்கு சென்று வங்கிசேகர பாண்டியன் இரத்தினத்தால் செய்த வில்லும் சுந்தர பேர் எழுதிய அம்பும் செய்து சாத்தி வணங்கினான். பின்னர் நீதி தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். இப்படலத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பதே இப்படலம் கூறும் கருத்தாகும். மேலும் சோழனது படையை முறியடித்த ஈசனது இந்த 50ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் பகை நீங்கி கடன் நீங்கி தொல்லைகள் துன்பங்கள் நீங்கி கீர்த்தி மேலோங்க எல்லா நன்மைகளும் பெற்று இன்பமாக வாழ்வார்கள் என்பது சத்தியம். இனி அடுத்த படலம் சங்கப்பலகை தந்த படலம். திருச்சிற்றம்பலம்.